ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சீரம் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஆயில் சீரம் பார்க்க போகிறோம். நம்ம வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் கிடைக்கக்கூடிய பார்த்திங்க அப்படின்னா பெனிஃபிட்ஸே தனிங்க. அதை வந்து நீங்கள் வீடியோவோட ஃபுல்லாக வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். எப்படிலாம் வந்து யூஸ் பண்ணணுன்ட்டு லாஸ்ட்டில் சொல்லியிருப்பாங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. சீரம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய வகையில் சீரம் இருக்குது. அது வந்து வாட்டர் சீரமாக இருக்கலாம், ஆயில் சீரமாக இருக்கலாம். ஆயில் சீரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய வகையில் நம்ம தயாரிக்கலாம். இது வந்து ஒரு வகையான சீரம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா மாதுளம் பழத்தை வச்சு நம்ம தயாரிக்க போகிறோம். மாதுளம் பழம்னாலே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய பழம் தான். அதை வந்து நம்ம முகத்தில் வந்து எப்படி வந்து ஆயிலில் போட்டு ரெடி பண்ணுறதுன்னு தான் வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா மாதுளம்பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். குட்டி குட்டியான மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. 50 ml பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு கால் மடங்கு பார்த்திங்க அப்படின்னா ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா 50 ml எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு கால் மடங்கு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாதுளம்பழத்தை வந்து துண்டு துண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்க அப்படின்னா மாதுளம்பழம் வந்து ரொம்ப பெருசு அப்படின்னுச்சுன்னா விதைகளும் சரி தோலும் சரி ரொம்ப வந்து முரட்டு தோலாக இருக்கும். அதனால் வந்து நாம் வந்து ஒரு சின்ன மாதுளம்பழமாக எடுத்துக்கலாம். இந்த சைஸில் நீங்கள் கூட எடுத்துக்கலாம். அதுவே காயாக இருந்தாலும் சரி பழமாக இருந்தாலும் சரி இந்த சைஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல சீக்கிரத்தில் வந்து வெந்து கிடைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த பூ மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பிளாக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துருங்க. உள்ளக்க இருக்கக்கூடிய விதைகளையும் சேர்த்து வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். கொரகொரப்பாக இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நல்லா அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோங்க. சில்வர் பாத்திரமாக இருந்தாலும் சரி அலுமினிய பாத்திரமாக இருந்தாலும் சரி சின்ன பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆயில் ரொம்ப வந்து வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் என்னடா இப்படி இருக்குன்னு பார்த்துக்கிறாதீங்க. பெங்களூரில் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து உறைஞ்சிடும். அது வந்து ஹீட் பண்ணால் மட்டும் தான் அது வந்து மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயிலை சேர்த்துக்கோங்க. அதாவது 4ல் 1 பங்கு தான் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கணும். அந்த அளவு தான் மெஷர்மெண்ட். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிம்லேயே போட்டு நல்லா வந்து பாயில் பண்ணுங்க. நல்லா வந்து வேக வேணும். நம்ம போட்டிருக்க மாதுளம் பழம் வந்து தோல் வந்து கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா வேகிறதுக்கு லேட் ஆகும். அந்த வெந்து அந்த சாறு எல்லாமே வந்து இறங்குனதுக்கு அந்த எண்ணெயில் வந்து அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து சீரம் வந்து ரெடி ஆகிடுங்க. நீங்கள் போட்ட உடனே பச்சை தன்மையாக இருக்கும் போதே வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீரம் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் மாதுளம் பழத்தில் வந்து அதிகப்படியான நன்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை வந்து சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அந்த மாதுளம்பழம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதிகமாக சாப்பிடும் போது நம்ம உடம்புல வந்து பிளட்டு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு ஸ்கின் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிரைட்னஸ் ஆகும்லாம் நாம் வந்து ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்போம். பட் அதையே நாம் வந்து ஒரு ஆயிலில் வந்து சேர்த்து நீங்கள் வந்து சீரமாக வந்து யூஸ் பண்ணும் போது அவ்வளோக்குள்ளே வந்து பவர் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. நம்ம ஆயிலோட சேர்த்து காய்ச்சி நம்ம வந்து முகத்தில் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கக்கூடிய மாதுளப்பழத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே வந்து நம்மளோட தோல் வந்து அப்படியே உறிஞ்சிக்கிறோம், நம்மளோட முகத்தை வந்து பிரைட்னஸ் அதிகமாக கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, முகத்தில் வந்து நிறைய வந்து ரிங்கிள்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து நெத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கோடு வந்து அதிகமாக தெரிஞ்சு ஒரு ஒரு பார்க்குறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் டாட்ஸ் அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும். நிறைய பருக்கள் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களாம் வந்து ஒரு சத்து குறைவினால தான் அந்த பருக்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முகத்தில் வந்து வர ஆரம்பிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. பட் இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அவ்வளோ ரிசல்ட், பெஸ்ட் ரிசல்ட்டு கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ஸ்லோவாக வச்சு மீடியம்லேயே வச்சு நீங்கள் வந்து பாயில் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து அந்த பழ தோல் எல்லாமே நல்லா வேக ஆரம்பித்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து போட்ட எண்ணெயை விட கொஞ்சம் ஒரு கம்மியாக தான் கிடைக்கும். பட் நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக வச்சிட்டிங்க அப்படின்னா கரிஞ்சிட ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பாயில் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இது எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே கூட தூங்கிடலாம். நீங்கள் மறுநாள் காலையில் எழுந்துச்சி அப்புறம் வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு செம்ம ஃபீலான ஒரு ஃபேஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்து நல்லா மறைஞ்சிடுங்க. இதை நீங்கள் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு பாருங்கள், உங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், நல்லா வந்து எண்ணெயோட நல்லா கலந்துருச்சு, நல்லா வந்து பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுதாங்க அதுக்கு நல்ல ஒரு பதம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு சொட்டு வந்து நான் வந்து தண்ணி வந்து சேர்த்து பாருங்க, தண்ணி வந்து சேர்த்து பாருங்க, அப்படி பொங்கி விடும். அதே மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கும் போது பொங்கிடுச்சு அப்படின்னா அந்த ஆயில் சீரம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஸ்லோலேயே வச்சு அப்படியே நீங்கள் வந்து அந்த பொங்கி வருது பார்த்தீங்களா, ஆயிலோட எல்லாமே சேர்ந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நீங்கள் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 24 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ நீங்கள் காலையில் காய்ச்சிங்க அப்படின்னா அந்த நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. மறுநாள் காலையில் எழுந்துச்சு பாருங்கள், அந்த ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா செட்டாகி இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷமே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பொரிஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ மறுநாள் வந்து எடுக்கிறேங்க. பாருங்கள் எப்படி செட் ஆயிருச்சுன்னு. அந்த மாதுளப்பழ தோல் எல்லாமே வெந்து நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிளாக் மாதிரி அந்த கலர் வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற கண்டெய்னர் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ பாட்டில்ஸ் கூட வருதுங்க, அதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி வந்து மேலே வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ வடியில் அந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபில்டர் பண்ணிங்கன்னா வந்து கிடைக்காது. இதே மாதிரி வந்து காட்டன் கிளாத் எடுத்துட்டிங்க அப்படின்னா மட்டும் தான் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த எண்ணெய் வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு நல்லா வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த வந்து ஆயில் வந்து நல்லா சேஞ்ச் கலரில் இருக்கும். நீங்கள் நாம் வந்து மாதுளப்பழம் தானே போட்டோம், ஒரு கலரில் ரெட் கலரில் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு கலரில் இருக்கலாம். நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க. இல்லைங்க, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கோல்டன் கலர் மாதிரி இருக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து டெய்லி பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 2 or 3 drops மட்டும் போதும், அதிகமாக தேவையில்லை. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து அதுக்கப்புறமா கூட நீங்கள் தூங்க போகலாம். இந்த மாதிரி 1 or 2 drops மட்டும் போதுங்க. அதிகமாக வந்து வலிய வலிய வந்து நீங்கள் தேய்க்க தேவையில்லை. இது வந்து ஒரு 2 ட்ராப்ஸ் நீங்கள் வந்து தேய்ச்சி பாருங்கள், ரிசல்ட்டு வேறு இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.